நின்றால் கடலல்லோ, சமைந்தால் குமரி, மணந்தால் மனைவி.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லா புகழும் முருகருக்கே. எதுக்கு இந்த ஓன் வாய்ஸ் வீடியோனா, நம்ம ஒரு 2 or 3 weeks முன்னாடி ஓதிமலை ஆண்டவர் திருக்கோயில் போயிருந்தாங்க. அங்கே தான் முருகன் கோயிலில், மலையில் இருக்கிற முருகன் கோயில்கள்லேயே ஸ்டெப்ஸ் அதிகம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்குறோன்னா, ரெண்டாவது ஸ்டெப்ஸ் அதிகமாக இருக்கிற கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம்.
டூ வீலரில் தாங்க போனோம். ஏர்லி மார்னிங்கே கிளம்பிட்டோம். பட் போகிறக்குள்ளேயே விடிஞ்சிருச்சு. கிளைமேட் ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சுங்க. அந்நேரத்துக்கு ட்ரைவ் பண்ணவும் முடியல கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக. நல்லா இருந்துச்சுங்க. பாருங்கள், இவங்கெல்லாம் இருந்தாங்க. கொஞ்சம் பயமாக தாங்க இருந்துச்சு. ஆனால் யாரையும் அவங்க டிஸ்டர்ப்லாம் பண்ணலை. போகிற வழியெலாம் சூப்பராக இருந்துச்சுங்க. ஒரு 7 ஓ கிளாக்குங்கும் போது அடிவாரம் ரீச் ஆகிட்டோம் நம்ம. போனதுமே என்ட்ரன்ஸில் கிணறு இருந்துச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெரிய மீன் விட்டுருக்காங்கன்னு. இங்கேருந்து தான் முருகருக்கு அபிஷேகத்துக்கு நீர் எடுத்துகிட்டு போகிறதா சொன்னாங்க அங்கே இருந்தவங்க. அதை பார்த்துட்டு முன்னாடி போய் ஸ்டெப்ஸ் ஏறலான்னு சொல்லிட்டு போயிட்டோங்க. அந்த பக்கம் வண்டி போகிற பாதையில் வந்துட்டு வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால யாரையும் அதில் விடுறது இல்லைங்க, அடைச்சி வச்சுருக்காங்க. எல்லாமே ஸ்டெப்ஸ் ஏறி தான் போகிறாங்க. முன்னாடி முருகருடைய வாகனம் இருந்துச்சுங்க. தொட்டு கும்பிட்டுக்கிட்டு ஸ்டெப்ஸ் ஏற ஆரம்பிச்சிட்டோங்க. பாருங்கள், 1320 ஸ்டெப்ஸ் இருந்துச்சுங்க அங்கே. போனதும் ரைட் சைடில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்த கோயில் இருந்துச்சுங்க. போய் சாமி கும்பிட்டுக்கிட்டு மறுபடியும் ஸ்டெப்ஸ் ஏற ஆரம்பிச்சிட்டோம். அங்கங்கே ஒரு 10 ஸ்டெப்ஸுக்கு ஒரு டைம் எழுதி போட்டிருக்குறாங்க முன்னாடி சைடில். நீங்கள் ஏற முடியலன்னா உட்காந்து உட்காந்து ஏறிக்கலாம். உட்காந்து உட்காந்து ஏறலாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. க்ரௌடு இல்லை. நாங்கள் போன அன்றைக்கி ஃப்ரைடே போயிருந்தோம். அந்த அன்றைக்கி அவ்வளோ க்ரௌடு இல்லை. ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருந்தவங்க மட்டும்தான் கொஞ்சம் சாமிங்க போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. நம்மளாலே ஏற முடியலைங்க. இதுக்கும் நம்ம ஏறும்போது 7:30 என்னமோ. ஆனால் வெயில் இல்லைங்க. கிளைமேட் கொஞ்சம் மழை வர மாதிரியே இருந்ததுனால நம்மளும் ஏறிட்டோம். இல்லைன்னா அந்நேரத்துக்கே வெயில் வந்திருந்தாலும் சிரமந்தாங்க. முன்னாடி போனதுமே ரைட் சைடில் விநாயகர் இருப்பாருங்க. அவரை கும்பிட்டுக்கிட்டு வெளியே வந்தீங்கன்னாலே மேலே ஏறும்போது உங்களுக்கு வேல் தெரியும். பாருங்கள், வேல் தெரிஞ்சாலே நீங்கள் வந்துட்டீங்க பக்கமாக அப்படின்னு சொல்லிக்கிட்டு தைரியமாக மலை ஏற ஆரம்பிக்கலாம். பாருங்க ஐயனுடைய வேல் எப்படி தெரியுதுன்னு. சென்னிமலையோட சிறப்பு.
அஞ்சு முகம் தோன்றில் ஆறுமுகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும், முருகா என்று ஓதுவோர் முன். ஓம் சரவணபவ.
வேல் பார்த்துட்டு இந்த 4 வரி பதிகம் சொல்லாமல் எப்படி போக முடியும்? அதனால தாங்க சொல்லியாச்சு, பதிகத்தையும் சொல்லியாச்சு. மேலே ஏற ஆரம்பித்தோம். பாருங்க, முன்னாடி முருகர் நம்மளை வரவேற்கிறதுக்காக உட்காந்துட்ருக்கிறாரு. வள்ளி தெய்வ யானையோட அவ்வளோ அழகாக இருக்காருங்க. இதுதான் என்ட்ரன்ஸு. பாருங்கள், 1290.
1300, 1320 ஸ்டெப்ஸுங்க மொத்தம். இதுதாங்க என்ட்ரன்ஸு. உள்ளே போனதுமே முன்னாடி அது மண்டபங்க, சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் மண்டபம். இதுதான் என்ட்ரன்ஸு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லா புகழும் முருகருக்கே. சென்னிமலை ஆண்டவர் கோயிலில் இருக்கிறேங்க. தரிசனம் நல்லபடியாக முடிஞ்சு. கந்தர் அலங்காரத்துலேருந்து ஒரு பாட்டு பார்க்கலாங்க. விழிக்கு துணை திரு மென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகாவென நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணையவன் பன்னிரு தோளும் வழிக்கு துணைவடி வேலுஞ் செங்கூடன் மயூரமுமே. ஓம் சரவணபவ.
உள்ளே போய் சாமி கும்பிட்டுக்கிட்டு வெளியே வந்துட்டோங்க. வெளியே கோபுரம் இது.